அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நாம் இப்போ பார்க்க போகிற தலைப்பு பெண்ணினம். ஆதிகாலம் தொட்டு கவனித்தால் ஏவாள் முதல் பல பெண்களை நாம் பார்க்கிறோம்.
அவற்றில்
பெண்கள் புலியை முரத்தால் விரட்டிய கதைகளை நாம் அறிவோம். அப்படி வீரமும் தீரமும் கொண்ட பெண்கள் கால மாற்றங்கள் வளர வளர கற்கால பெண்கள் ஆணின் பலம் வீரம் என அவற்றுக்கு இணையாக தங்களையும் வளர்த்து கொண்டு வீர தீரமிக்கவர்களாக இருந்திருப்பதை காண்கிறோம். மன்னராட்சி காலத்தில் வாழ்ந்த பாண்டிய மன்னர் அவையில் பெண்கள் மன்னனுக்கு ஆலோசகர்களாக மந்திரிகளாக வாழ்ந்து சோழ மன்னர் காலத்தில் குறிப்பாக சோழ சிவஞான கண்டராதித்தரின் பட்டத்தரசி செம்பியன் மாதேவி 6 மன்னர்களுக்கு அரியணை ஆலோசகராக இருந்தார். மேலும் இவரை போன்றோர் பட்டத்து அரசிகளாக இருந்து சிவாலயங்களை நிறுவி பக்தியையும் அறநெறிகளையும் ஒற்றுமையையும் மக்களிடையே வளர்த்ததை நாம் அறிகிறோம். மூத்த பட்டத்து ராணிகள் வாழ்ந்திருப்பதை நாம் காண்கிறோம்.
இது போன்ற பலவற்றை நாம்
படித்த கல்வியின் நாவல்களில், அதாவது கல்கியின் நாவல்களில் உண்மையை அடிப்படையாக கொண்டு கற்பனை திறனோடு நமக்கு எடுத்துக்காட்டிய பொன்னியின் செல்வன் குந்தவை
பயனால் மகள் மற்றும் சகோதரி
குந்தவை நாச்சியார் தனது தமையனுக்கு
அரசு ஆட்சி
கட்டிலில் ஆலோசகராகவும், பூங்குழலி ஒற்றர் வேலை செய்தும், நந்தினி வானதி மன்னருக்கு நிகராக வழிநடத்தி சென்ற கதையையும் நாம் காண்கிறோம். பார்த்திபன் கனவில் வள்ளி குந்தவி போன்றோர் ஆட்சிக்கு துணை புரிந்த வீர பெண்மணிகளாக காண்பதோடு சிவகாமியின் சபதத்தில் நாட்டிய நங்கை சிவகாமியின் துணிவும் நமக்கு எடுத்துக்காட்டு. ராணி மங்கம்மா, ஜான்சிராணி என பலர். இவர்களுக்கு சங்ககால பெண்களும் இளைத்தவர்கள் அல்ல.
சற்றும்
ஔவையார், வெள்ளி வீதியார், நக்கினையார், காக்கைப்பாடினியார், நற்செள்ளையார் போன்றோர் கவிப்புலமை, வீரம், தலைமைத்துவம், அறநெறி, விருந்தோம்பல், சமூக வளர்ச்சியுற ஒற்றுமை வளர ஆளுமை, உழைக்கும் பெண்கள் என 3ஆம் நூற்றாண்டிலும் பெண்கள் சிறந்து விளங்கினர்.
மற்றும்
10ஆம் நூற்றாண்டில் சமூக காலநிலைக்கு ஏற்ப சற்று மாற்றம் ஏற்பட்டு கலைகள், கொடைகள் என பெண்கள் சிறப்பாக வழங்கியுள்ளனர். அதன்பின் பின்னடைவு ஏற்பட்டு 15ஆம் நூற்றாண்டில் சங்க காலம் முதல் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கிய பெண்கள் சற்று மாற்றம் கண்டாலும் வணிகம், வீட்டு நிர்வாகம், விவசாயம், வீட்டு தொழில் என்று செய்துள்ளனர். 17ஆம் நூற்றாண்டு சுதந்திர போராட்டம்
காலகட்டத்தின்
பின்னடைவு 10 முதல் பின்னடைவு ஏற்படவே பாரதியார் போன்றோர் கல்வியில் பெண்கள் சிறப்பாக உயர்ந்தால் மட்டுமே முன்னேற்றம் காண முடியும் என்று பெண் கல்வியை ஊக்குவித்து சுதந்திர போராட்டத்தில் பல பெண்கள் வீரதீரர்கள் செயல்கள் புரிந்தனர் என்பதை காண்கிறோம். 11ஆம் நூற்றாண்டில் சற்று பின்னடைந்த பெண்கள் 18ஆம் நூற்றாண்டில்
மீண்டுயர்ந்து
முதல் பெண் மருத்துவர் ஆனந்தி முத்துலட்சுமி ரெட்டி போன்றோர் மருத்துவத்துறையில் சிறப்படைந்ததை காண்கிறோம். இடையில் சில தொய்வு காரணமாக அன்றைய தலைவர்கள் முக்கியஸ்தர்கள் மீண்டும் ஊக்குவிக்கவும் ஆக்கமும் கொடுத்து துவண்டிருந்த காலகட்டத்தை மீண்டும் புத்துணர்ச்சி பெற்று எழச் செய்து பெண்கள் கல்வியின் முக்கியத்துவத்தை அறியவும் அவர்கள் பெண் கல்வி பெற வேண்டும் என்பதையும், ஒரு பெண் கல்வி கற்றால் அந்த குடும்பமே கல்வி அறிவு பெறும் என்பதையும் முன்னெடுத்து மாற்றங்களை கொண்டு வர காரணமானார்கள்.
ஊக்கம் கொண்டு
இன்று நாம் 21ஆம் நூற்றாண்டில் இருக்கிறோம். பெண்ணினம் பற்றி இன்னும் நிறைய அறிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.